வழக்கை தொடர்ந்து இருக்கக்கூடிய திமுகவிலிருந்து திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெ.அன்பழகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். திமுக முன்னெடுத்த இந்த வழக்கில் சிபிஐ விசாரணை தற்பொழுது தொடங்கி இருக்கிறது.
வணக்கம்.
இப்போ அமைச்சரனுடைய இல்லத்துல மட்டும் இல்லாம காவல்துறையினுடைய முன்னாள் ஆணையர் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிபி உட்பட பலரது வீடுகள்லையும் இந்த சிபிஐயினுடைய விசாரணை தொடங்கி இருக்கிறது. திமுக எப்படி பார்க்கிறது?
இல்லை, ஏற்கனவே நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வந்து தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை இதை விசாரித்தால் சரியாக வராது, இது நியாயமான விசாரணை வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசு சம்பந்தப்பட்டிருக்கிற சிபிஐனுடைய விசாரணை இருந்தால்தான் சரியாக இருக்கும் என்று நாங்கள் வழக்கு தொடர்ந்தோம். அப்பொழுதே தமிழக அரசின் சார்பிலே அதை சிபிஐ விசாரிக்கக்கூடாது என்று அவர்கள் எவ்வளவோ வாதாடினார்கள். குறிப்பாக இந்த வழக்கினுடைய அடிப்படையே மாதவராவ் என்பவருடைய வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஒரு டைரி தான். அந்த டைரியிலே வந்து அவர் எந்தெந்த அமைச்சருக்கு, அமைச்சர் டிஜிபிக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்கிற விவரம்லாம் அதில் எழுதியிருந்தார். அதன் அடிப்படையில் வருமான வரித்துறை அவரை சோதனை செய்ததன் அடிப்படையில் அவர் வாக்குமூலமே கொடுத்தார். அவர் அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தமிழக அரசுக்கு ஒரு கடிதத்தை வருமான வரித்துறை எழுதியிருந்தார். இது மாதிரி அமைச்சர் வீடும் இப்போ டிஜிபியாக இருக்கிறவர் மூலியம் புகார் வந்திருக்கு, அதை வந்து நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு. அதுக்கப்புறம் லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க சொல்லி இவங்க அனுப்பிச்சாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பிறகுதான் நாங்கள் திமுக சார்பாக வழக்கு கொண்டு போனோம். அப்பொழுது தமிழக அரசு சார்பாக தலைமைச் செயலாளராக இருக்கிற கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள் இப்படி ஒரு கடிதமே எங்களுக்கு வரல அப்படின்னு ஒரு தகவல் சொன்னாங்க கோர்ட்டில். அதுக்கு பிறகு நம்ம இன்கம் டேக்ஸ்ல இருந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய இல்லத்தை சோதனை செய்த போது சசிகலாவோட அறையிலிருந்து இந்த கடிதம் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை கொண்டு வந்து கோர்ட்டில் ஒப்படைச்சாங்க அந்த கடிதத்தை. அதற்கு பிறகுதான் வழக்கு வந்து கொஞ்சம் சூடு பிடிச்சது. ஆக அரசாங்கம் திட்டமிட்டு மறைப்பதை உயர்நீதிமன்றம் கண்டுபிடித்து இது தமிழக அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்தால் உண்மை கிடைக்காது என்று சொல்லிதான் சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அன்றைக்கு உத்தரவிட்டார்கள். பிறகு நான் தமிழகத்தினுடைய சென்னையில் இருக்கிற சிபிஐ அதிகாரியிடத்தில் நேரடியாகவே சென்று இதனை வேகமாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது பெரிய பெரிய அதிகாரிகள் அமைச்சர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள், அதுவும் இல்லாமல் குட்கா பான் மசாலா என்பது இளைஞர்கள் மாணவர்களை கெடுக்கிற மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள், ஆகவே இதில் விசாரணை தீவிரப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர்களும் டெல்லியில் இருக்கிற இடத்துல கலந்து பேசி உடனடியாக விசாரணை நடத்துகிறோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது இன்று காலையில ஏறத்தாழ நாற்பது இடங்களிலே சோதனை நடைபெறுவதாக ஊடகங்கள் வாயிலாக தெரிந்து கொண்டேன். அதுவும் குறிப்பாக அமைச்சர் வீடு, டிஜிபி வீடு போன்ற வீடுகளிலே சோதனை என்பது இவர்களுடைய பதவிக்கு அழகல்ல. இவர்கள் உடனடியாக ராஜினாமா செய்துவிட்டு இந்த வழக்கை சந்திக்க வேண்டும். ஏன்னா சிபிஐ வந்து திரும்பி அந்த மாதவராவ் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி விசாரிச்சு மாதவராவ் சொன்னதெல்லாம் உண்மையா என்பதை மறுபடியும் அவங்க ரீகலெக்ட் பண்ணிட்டு தான் இந்த விசாரணைக்கு வந்திருக்கிறாங்க.
ஆகவே இது உண்மை என்ற அடிப்படையில் நிச்சயமாக அவர்கள் வந்து எஃப்ஐஆர் தாக்கல் செய்வார்கள். ஏன்னா இவர்களெல்லாம் கைது செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஆகவே அரசாங்கம் உடனடியாக இவர் ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லைன்னா அவர்களே ராஜினாமா பண்ணணும் என்பதுதான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை. இந்த வழக்கில் இருக்கிற இன்னும் இருக்கிற உண்மைகளை எல்லாம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இன்னமும் தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் குட்கா பான் மசாலா கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. எந்த கடையில போனாலும் குட்கா கிடைக்குது, பான் மசாலா கிடைக்குது. அது அது இன்னமும் அது வந்து அதிகாரிகள் உடந்தையோடு தான் அது வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே இதுக்கு ஒரு தீவிர விசாரணை, இப்போ நடைபெற்றிருக்கிற விசாரணை அடுத்த கட்டத்துல எந்த மாதிரி போகுன்றதை பார்த்துட்டு திமுக அதனுடைய நடவடிக்கையை தொடரும்.
திரு ஜெ.அன்பழகன், தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறீங்க, அதற்கு வழக்கு தொடர்ந்து இருக்கிறீங்க, அதனுடைய விசாரணை தான் இப்ப சிபிஐனுடைய தலைமையில நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணை போகும் பொழுதே ஒரு அமைச்சர் மற்றும் காவல்துறை ஆணையர்கள் இவங்கள் எல்லாமே வந்து குறிப்பா அமைச்சர்கள் வந்து பதவி விலக வேண்டும், அவங்கள பதவி விலக செய்ய வேண்டும் அப்படின்னு திமுக ஏன் தன்னுடைய கோரிக்கையாக முன்வைக்குது?
இல்ல, பொதுவா ஒருத்தர் மேல வழக்கு வந்துருச்சுன்னா அந்த வழக்கு தார்மீக அடிப்படையில் அவங்க வந்து பதவி விலகுறது தான் நல்லது. பதவியில இருந்துகிட்ட நீங்க சிபிஐ என்கொயரிங்கன்னா அது அதை விட அவமானம் தமிழக மக்களுக்கு வேற எதுவுமே இருக்காது. எந்த வழக்கு வந்தாலும் அந்த வழக்கு இருக்கும்போது செய்யணும். இவங்க ஏற்கனவே நான் வந்து சிபிஐ விசாரணை வரும்போதே இந்த கருத்தை வலியுறுத்தினேன், அமைச்சரும் டிஜிபியும் ராஜினாமா செய்யுங்கன்னு வலியுறுத்தினேன். அப்ப யாருமே அதுக்காக பதிலும் சொல்ல ஒண்ணுமே செய்யல. இப்ப சிபிஐ என்கொயரியே வந்துட்டாங்க. இப்பயாவது அவங்க மனம் வந்து ராஜினாமா செய்யல. நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணால் அது தமிழ்நாட்டு அரசுக்கு மாத்திரமில்ல, தமிழக மக்களுக்கு தலைகுனிவு. ஆகவேதான் இவர்களெல்லாம் ராஜினாமா செய்யணும்னு கேட்கிறேன்.
நியூஸ் செவன் தமிழோடு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி திரு ஜெ.அன்பழகன்.